தில்ல நம்ம முக்கியமாக அந்த பிரச்சனை எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா கான்ட்ராக்டர் நேசமணின்னு ஒரு படம் அந்த படத்தை வந்து அந்த டைரக்டர் பேர் எங்க மறந்து போச்சு அவர் வந்து அந்த படத்தை டைரக்ட் பண்ணிட்டுருக்காரு திடீர்னு ஒரு நாளில் யோகி பாபுல உங்கள் காமெடி வந்து போர் அடிச்சு போச்சு நேராகவே நான் அவ சொல்கிறேன் போர் அடித்து போச்சு உங்கள்கிட்ட வந்து உழைப்பு கிடையாது ஒரு அதாவது ஹோம் ஒர்க்னு கொடுத்து சொல்லுவாங்களா சம்பந்தப்பட்ட டைரக்டரை நமக்கு ஃபோன் ஃபோன் பண்ணி நான் சொன்னு சொல்லிடாதீங்க என்னை சாவடிச்சுக்குவான் என்ன டப்பிங் வரமாட்டான் அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் ஒரு தகவலை பல பேர் எங்களை அப்ரோச் பண்ணி சார் மாதம் ஒரு தொகையை கொடுத்துட்றான் எங்களை பற்றி பேசாதீங்கன்னு சொன்னவங்க நீங்கள் எப்படி அவரை ஈத்தரன்னு சொல்லலாம் அப்படின்னு அவர் எங்கள் டுவாக்கூருன்னு சொல்லும் பொழுது டுவாக்கூருன்னு சொல்கிறாருல்ல அப்போ நான் ஈத்தரன்னு சொன்ன தப்பா ஆனால் அன்னைக்கு தப்பு சொல்லிவிட்டான் திரும்ப வந்து அதை வந்து அவனே வந்து அதை சரி பண்ணுறானேன்னு நினைக்கிறவன் தானே சரியாச்சானே நடத்துறவன் நான் இருப்பான் இந்த தமிழ் பொக்கிசத்தில் அதை எடுத்து போட்டு ஏதோ நாங்கள் பெரிய தவறு பண்ணிட்டா மாதிரி நாங்கள் சொல்கிறது எல்லாமே இந்த மாதிரி தவறாக இருக்கிற மாதிரி அவன் ப்ரொஜெக்ட் பண்ண ரெண்டாவது நாள் மாறுது ஆமாம் அது கிடையாது அதே சேனல் அந்த கொடியை நாங்கள் வச்சு இதுதான் போயிடுது எவனோ காருக்கு போகும் இல்லை இல்லை அப்புறம் நான் சொன்னது மட்டும் இல்லைனா தப்பு இதே தமிழ் பொக்கிஷம் அந்த சேனலில் கேட்டாமல் நம்ம உடனே ஒரு அறிக்கையை கொடுக்கலாம் இந்த மாதிரி அந்த சேனலில் வர்றது எல்லாமே தவறு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிடலாம் அதுக்கு எதுக்கு சூரிய துணையும் யோகி பாபு துணையும் அதுதான் புரியுது யோகி பாபு அப்போ எதை வச்சு அவர் பேசியிருப்பாரு நீங்க நினைக்கிறீங்க அவங்க பணம் கேட்டாங்க அப்படின்னு சொன்னதான் எதிர்க்கிறது என்ன பிரச்சனைன்னா யோகி பாபுடைய நடிப்பை நம்ம நீண்ட காலமாக விமர்சிச்சுட்டே இருப்போம் அதே மாதிரி யோகி பாபுட்ட இருக்கிற சில பேரு அவரை பற்றி நிறைய சொல்றாங்க நம்மகிட்ட இன்னொன்று அவர் வந்து முறையாக ஷூட்டிங் வர்றதில்ல ஆனால் முக்கியமாக அந்த பிரச்சனை எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா கான்ட்ராக்டர் நேசமணின்னு ஒரு படம் அந்த படத்தை வந்து அந்த டைரக்டர் பேர் எனக்கு மறந்து போச்சு அவர் வந்து அந்த படத்தை டைரக்ட் பண்ணிட்டுருக்காரு திடீர்னு ஒரு நாள் யோகி பாபு என்ன சொல்கிறாரு இந்த டைட்டில் மாற்றுங்க எனக்கு இந்த டைட்டில் வேண்டான்றார் இந்த டைட்டிலேயே அவர் வந்து விரும்பி தான் வைக்கிறார் என்ன கான்ட்ராக்டர் நேசமணிங்கிறது ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் படிவேலு படிவேலு பண்ண கேரக்டர் ஸோ அதனால் வந்து அந்த கேரக்டரை ரசித்து வைக்கிறார் இப்போ அந்த கே டைட்டில் தூக்குங்க அவர் மனசு இல்லாமல் தூக்குறாரு இப்போ இந்த தகவலை நம்ம சொல்கிறோம் இது நல்ல டைட்டில் தானே அது வடிவல் டைட்டிலாக இருந்தால் உனக்குன்னே ஒரு டைரக்டர் விரும்பி வைக்கிறாரு நீ அந்த டைட்டிலுக்கு தான் நடிக்கிறதுக்கு அட்வான்ஸ் வாங்கியிருக்க நீ சும்மா வந்து நடிக்கலை டைட்டில் அவர் முதலே சொல்லிட்டாரு அதுக்கப்புறம் தான் நீ இந்த படத்துக்குள்ளேயே நடிக்க வர்றேன் வந்து ஒரு நாலு நாள் நடித்த பிறகு டைட்டிலை மாற்றுங்கிறது சரியான்னு நம்ம ஒரு கேள்வியே கேட்குறோம் அப்புறம் அந்த படத்திலேயோ அல்லது அடுத்து வேறு ஏதோ ஒரு படத்துலையோ ஒரு ஷூட்டிங் ப்ராப்பராக வர்றதில்லை டேட்டு ஒழுங்காக கொடுக்குறதில்லைங்கிற மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை அதை நம்ம சொல்கிறோம் இப்போ இந்த மாதிரி சூழலில் தான் அவங்க மேனேஜர்னு யாரோ ஒருத்தர் பேசினார் பேசி சார் இது மாதிரி யோகி பாபு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு அப்படின்ட்டு ஃபோனை கொடுத்தாரு அப்போ பாபு பேசினார் என்ன என் மேலே உங்களுக்கு கோவம்னாரு உங்கள் மேலே எங்களுக்கு என்ன சார் கோவோம் பலமுறை உங்களை பாராட்டி இதே சேனலில் நாங்கள் பேசியிருக்கோம் அதனால் ஒன்றும் கோவம்லாம் கிடையாது ஆனால் என்னுடைய சஜஷனாக நான் சொல்கிறேன்ட்டு அவர்கிட்ட நான் சொன்னேன் உங்கள் காமெடி வந்து போர் அடித்து போச்சு நேராகவே நான் அவர்கிட்ட சொல்கிறேன் போர் அடிச்சு போச்சு உங்கள்கிட்ட வந்து ஒரு உழைப்பு கிடையாது ஒரு அதாவது ஹோம் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்கள்ல அது இல்லை பாடி ஷேமிங் இல்லை பாடி ஷேமிங் இல்லை ஹோம் ஒர்க் பண்ணும் இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடச்சிருக்கு நீங்கள் ஹோம் ஒர்க் பண்ணி சிரிக்க வைங்க நீங்கள் வந்து பிஸியாக நடிக்கிறதிலையே இருக்கீங்க இந்த இடத்துல ஹோம் ஒர்க் பண்ணுறதில்ல இப்போ சந்தானமெல்லாம் வந்து அவருக்கு கீழே ஒரு டீம் வச்சுருக்காரு வடிவேல் வந்து ஊர்லேருந்து தான் கூப்பிட்டு வந்துட்டார் ஆளுகளை அப்புறம் சிங்கமூத்தெலாம் பெரிய ஜாம்பவான் கூட இருந்ததுனால ஒரு காமெடி பயங்கரமாக எடுபட்டுச்சு சந்தானம் மாதிரி உங்களுக்கு கீழே நல்லா எழுதக்கூடிய ஒரு நாலஞ்சு பேரை வச்சிக்கிட்டேன் உங்களுக்கு நிறைய சம்பளம் கொடுத்து கொடுத்து வச்சுங்க அட்வைஸ் பண்ணுறேன் அப்போ கூட ட்ராக் எழுதுகிற மாதிரி ட்ராக் எழுதுகிற மாதிரி அப்போ அவர் சொல்கிறார் இல்லை இல்லை சார் நான் வச்சுருக்கேன் சார் உங்கள் ஐடியாவை வந்து நான் ஏற்கனவே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் சார்லாம் சொல்கிறாரு ஸ்மூத்தாக தான் முடியுது அது எந்த டென்ஷனும் இல்லை ஸ்மூத்தாக முடிஞ்சு போச்சு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இதே மாதிரி எங்கேயோ ஒரு சிக்கல் யோகி பாபுவால் சம்மந்தப்பட்ட டைரக்டரே நமக்கு ஃபோன் பண்ணுறாரு ஃபோன் பண்ணி நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க என்ன சாவடிச்சுருவான் ஏன்னா டப்பிங் வரமாட்டான் அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் ஒரு தகவலை சொல்கிறாரு இப்போ நாங்கள் அந்த டைரக்டர் பேரை சொல்லாமல் நாங்கள் வந்து அந்த தகவலை சொல்கிறோம் இப்போ மறுநாள் ஷூட்டிங் போய் அந்த டைரக்டர்கிட்ட உங்களுக்கு வலைப்பேச்சில் யார் தெரியுமான்னு கேட்குறாரு அந்த டைரக்டர்கிட்ட ஏன்னா நேற்று நடந்த சம்பவத்தை அப்படியே சொல்கிறாங்க ஒன்று நீ சொல்லியிருக்கணும் இல்லைன்னா இங்க சுத்தி இருந்த நாலு பேர் சொல்லிருக்கணும் யார் சொன்னீங்கன்னு ஒரு பெரிய பஞ்சாயத்தை கூப்பிட்டுறாரு அப்புறம் அந்த டைரக்டர் வந்து ஏதோ கெஞ்சு குத்தாடி கன்வின்ஸ் பண்ணி ஷூட்டிங்கை கண்டினியூ பண்ணிட்டாங்க ஷூட்டிங் முடிஞ்ச உடனே எனக்கு போன் அடிக்கிறாங்க ஐயோ என் பேரை சொல்லாதீங்க நேற்று காலைல ஷூட்டிங் வந்து ஒரே பஞ்சாயத்து அப்படின்ட்டு அவர் சொல்றாரு சரி ஓகே நம்ம வந்து இதை பர்பஸாக நம்ம கொண்டு போறதில்லை யாரோ ஒரு டைரக்டருக்கு போன் பண்ணி சார் இந்த மாதிரி எங்களுக்கு டார்ச்சர் கொடுக்குறாருன்னு சொல்லும்போது அதுவும் டைரக்டரே சொல்லும் போது நம்ம சும்மா இருக்க முடியுமா நம்ம அதை சொல்கிறோம் இப்போ தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம சொல்ல சொல்ல ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆகி யாரோ ஒருத்தன் எங்கேயோ பேட்டி எடுக்கும்போது அவனை இவரே கேட்க சொன்னாரா இல்லை அவனே இவரை கேட்டானான்னு தெரில உங்களுக்கு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஏதாவது என்னமோ ஒன்று கேட்குறாங்க அதுக்கு வந்து இந்த மாதிரி நான் வளர்த்தது பிடிக்கல கிட்டத்தட்ட எங்கள் அடையாளத்தை அப்படியே சொல்கிறாரு கண்டிப்பாக கண்டிப்பாக நான் வளர்த்தேன் அது நாம தாங்கிறது நல்லா தெரியும் எங்களுக்கு தெரியாது நாங்கள் துபாயில் இருந்தோம் துபாயில் அந்த ப்ரோக்ராம் பண்ணுறது அது ஒரு பெரிய டென்ஷன் அதை கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி நடத்தி முடிச்சுட்டு சென்னையில் வந்து இறங்குறோம் பார்த்தா ஃபுல்லாக ட்விட்டரில் எங்களை டேக் பண்ணியிருக்கானுங்க வண்டி இந்த மாதிரி நீங்கள் ஃபோட்டோவை போட்டு உங்களை தான் சொல்லியிருக்காரு உங்களை தான் சொல்லியிருக்காரு தூக்கமாட்டி தொங்குங்கடா சாவுங்கடா அவனை மிரட்டி காசு வாங்குறீங்க இவனை மிராட்டி காசு வாங்குறீங்க போது எப்படி இருக்கணும் கண்டிப்பாக கோவம் வரும் செய்யாதது அவனை செய்யும் போது கோவம் வரும் அப்போ நம்ம நீ சூரிய கேளு சூரிய லேட்டஸ்ட் உதாரணம் காசு வாங்கணும்மான்னு கேள் அவர்கிட்ட தான் இன்டர்வியூ எடுத்துகிட்டு வரான் அப்போ நம்ம காசு வாங்கணும்னா யாராத்தையும் வாங்கியிருக்கலாம் இங்கே ஆளுக்கு ஒரு பென்ஸ்காரை வச்சுட்டு ஜம்முன்னு இருக்கலாம் பல பேர் எங்களை அப்ரோச் பண்ணி சார் மாதம் ஒரு தொகையை கொடுத்துட்றோம் எங்களை பற்றி பேசாதீங்கன்னு சொன்னவங்க இங்கே இருக்காங்க தெரியும் இருக்காங்கல்ல ஸோ அப்படியெல்லாம் பல பேர் இருந்தும் நம்ம எதற்குமே ஆசைப்படாமல் நம்ம கரெக்டாக நம்ம வேயில் இருக்கோம் அபாண்டமாக ஒரு பழி ஃபோன் பண்ணி என்னை கவனிங்க அப்படின்னு சொன்னாங்க அந்த பையன் கேட்குறான் உன் இன்றி இருக்கிற கவனிக்கிறதுன்னா அப்படின்றா அப்போ இதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் அப்போ எவ்வளோ கோவன் அப்போ நீ வா நீ இவ்வளோ தூரம் கயிறு கட்டியிருக்க முருகன் முருகன்ற நீ வா கோயிலுக்கு வா சத்தியம் பண்ணு பல பேர் வைக்கிற விமர்சனம் என்னென்னா நீங்கள் எப்படி அவரை ஈத்தரன்னு சொல்லலாம் அப்படின்னு அவர் எங்கள் டுபாக்கூருன்னு சொல்லும் பொழுது டுபாக்கூருன்னு சொல்கிறாரில்ல அப்போ நான் ஈத்தரன்னு சொன்ன தப்பா ஓ டுபாக்கூரும் என் ஈத்தரையும் சரியா போச்சு அவ்வளோதான் இல்லையா கண்டிப்பாக அப்போ நேரடியாக பாதிக்கப்பட்டவனுக்கு தான் இந்த வழி தெரியும் மூணாவதாக ஒருத்தன் உட்காந்துருக்கு கமெண்ட் போடுறாங்க அவனுக்கு எப்படி தெரியும் அது எப்படி ஈத் தரன்னு சொன்னாலும் பல பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்கானுங்க நீங்கள் அனுபவிச்சா தெரியும்டா உங்களை ஒருத்தன் கூப்பிட்டு திருடான்னு சொன்னால் ஒத்துட்டு போயிடுவேனி அப்போ நம்ம கோபம் வருது இல்ல ஸோ அதனால தான் நான் ஈத்தரைங்கிற வார்த்தையை பர்பஸாகவே பேசினேன் எடிட் பண்ணும்போது கூட பிஸ்மி கேட்டார் தலைவர் அந்த வார்த்தை இருக்கணுமாரு வைங்க அவர் வந்து லுவாகூர்னு சொல்கிறாரு நம்ம ஏன் ஈத்தரைன்னு சொல்லக்கூடாது வைங்கன்னு நான் சொன்னேன் அதனால் அதாவது பல வருடங்களாக நம்ம அமைதியாக இருக்கும் திரும்பி பேசக்கூடாது நீ திட்ரியா நீ திட்டியாக அந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு போய்டோன்னு போயிட்டே இருந்தேன் நான் அந்த மாதிரி திரும்பி சண்டை போடுற ஆளே கிடையாது ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளே டென்ஷன் விட்றாங்க அப்போ நம்ம பேசுவோம் பேச ஆரம்பிக்கிறோம் அதுதான் இதில் வந்து நம்ம இத்தனை வருஷம் நீங்கள் வலைப்பெய்ச்ச பார்த்தீங்கன்னா நம்ம திறந்தா யாரையும் பேசுனதே கிடையாது ஃபஸ்ட் டைம் இப்போ இது நடந்துருக்கு அதுதான் எனக்கு அதிர்ச்சி ஆ அதுதான் இப்போ நம்முடைய பார்வையாளர்களே நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க சார் வேண்டாம் சார் நீங்கள் வட அழகாக நியூஸ் சொல்லிகிட்ருக்கீங்க இன்னொன்று தமிழ் பொக்கிஷம்னு ஒரு சேனல் நிஜமாக நான் ரொம்ப மதிக்கிற சேனல் அது நான் அப்பப்போ பார்ப்பேன் அதாவது நாங்கள் என்ன செய்கிறோம் த்ரிஷா வீடு வாங்கினாங்கிற ஒரு தகவல் வருது நம்ம சொல்கிறோம் இந்த இண்டஸ்ட்ரியில் போகிறவங்க வரவங்க சொல்கிற தகவலாம் நம்ம சொல்கிறதில்லை யார் சொல்கிறவங்க யாருங்கிற தகுதியை நம்ம பார்க்குறோம் அது உண்மையாக இருக்கும்னு நம்பி சொல்கிறோம் சில நாட்களில் நம்ம சொன்ன செய்தி தவறுன்னு நமக்கு தெரியுது ஏன்னா இன்னும் சம்மந்தப்பட்டவங்க இன்னும் க்ளோஸ் சர்க்கிளில் இருக்கிறவங்க சொல்றாங்க சார் நீங்க அன்றைக்கி அப்படி ஒன்று சொன்னீங்க திரிஷா மேம் இப்படி ஃபீல் பண்றாங்க இல்ல சார் அந்த தகவல் இல்ல சார்னு அவங்க சொல்றாங்க அப்ப அப்ப மனசாட்சி உள்ளவன் என்ன செய்வான் தவறுன்னு சொல்றான் தப்பானவன் என்ன பண்ணுவான்னா கடந்து போயிடுவான் நம்ம எதுக்கு திரும்ப அதை மாத்தி சொல்லணும் ஆனால் நாங்கள் வந்து அதை மாத்தி சொல்கிறோம் அதுதானே பண்ணுவோம் ஆனதான் உணர மாட்டேங்கிறா அண்ணாடா அன்னைக்கு தப்பு சொல்லிட்டான் திரும்ப வந்து மருத்துவ வந்து அவனே வந்து அதை சரி பண்றானேன்னு நினைக்கிறவன் தானே சரியா சேனம் நடத்துறவனா இருப்பான் இந்த தமிழ் பொக்கிசத்தில் அதை எடுத்து போட்டு ஏதோ நாங்கள் பெரிய தவறு பண்ணிட்டா மாதிரியும் நாங்கள் சொல்கிறது எல்லாமே இந்த மாதிரி தவறாக இருக்கிற மாதிரி அவன் ப்ரொஜெக்ட் பண்ணுறான் அதை பல பேர் எடுத்து விட இப்படுறா அப்படின்ற இது என்னென்னா இதை ஒரு சந்தர்ப்பமாக நினச்சிட்டு இருக்காங்க என்னைக்கிட்டா இவன் மாட்டுவான் அப்படின்ட்டு ஆக்சுவலாக நம்ம ரஜினியிலேருந்து அஜித்லேருந்து விஜய்லேருந்து எல்லாரையும் நம்ம விமர்சனம் பண்ணுறோம் பாராட்டுறோம் ரெண்டும் நடக்குது இப்போ இந்த விமர்சனம் பண்ணுவதை தாங்கி கொள்ள முடியாத ஒரு கூட்டம் இருக்குல்ல இவங்க சிக்கும் போது இதாண்ட சந்தர்ப்பம்னு வராங்க அதுதான் இது பின்னால் இருக்கிறதே தவிர தமிழ் பொக்கிஷத்துக்கே நான் சொல்கிறேன் நாங்கள் நியாயமா ஜெனிவுனா அதை பேசியிருக்கோம் வேற யாராவதுன்னா ஒரு செய்தியோடு கடந்து போயிருப்பாங்க ரெண்டாவது அதை மறுத்து சொல்லவே மாட்டாங்க நாங்கள் எவ்வளவோ நீங்கள் நூறு சதவீத செய்திகளில் தொண்ணூறு சதவீதம் உண்மையான செய்தியை தான் சொல்கிறோம் ஒரு பத்து சதவீதம் முன்ன பின்ன மாற செய்யும் ஒன்றும் இல்லை அதை இப்போ பிரபலமான ஒரு தொலைக்காட்சிங்க விஜய் வந்து மா கொடியை ஏற்றுறாரு இதுதான் கொடின்னு ஒரு நாள் முழுக்க கத்துச்சு அந்த மிகப்பெரிய சேனல் ரெண்டாவது நாள் மாறுது ஆமாம் அது கிடையாதுங்க அதே சேனல் அந்த கொடியை காமிச்சு இதுதான் கொடிங்க எவனா காரி போனீங்களா இல்லை இல்லை அப்போ நாங்கள் பண்ணால் மட்டும் என்னடா தப்பு இதே தமிழ் பொக்கிஷம் அந்த சேனலை கேட்டானே நம்மள ஏன் கேட்குறான் அப்ப அவனுக்குள்ளேயும் ஏதோ ஒரு வன்மம் இருக்கு அதுதான் நமக்கு புரியுது ஏன்னா இவ்வளவு நாள் தமிழ் பொக்கிஷத்தை நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஒரு ஜெனியூனான சேனலாக பார்த்துட்டு இருக்கேன் அப்போ நாங்கள் பண்ண விஷயத்தையே புரிஞ்சுக்காம நீ வேற ஒரு மாதிரியாக பார்த்தேன்னா ஒன்னு எதுக்கு நான் மதிக்கணும் இப்போ தமிழ் பொக்கிசத்துக்கு கூட அவங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் நம்ம ஒரு காலத்துக்கு இது மதிக்கக்கூடிய சேனலா இருந்ததுனால பதில் சொல்றோம் கடைசியில் அவங்களும் இந்த மாதிரி பண்றாங்கன்ற ஒரு வருத்தம் தான் நிச்சயமா ஏங்க இதே திரிஷா வீடு வாங்கிட்டாங்கங்கிறதோடே போயிருந்தால் யாருக்கு தெரிய போகுது போறவன் இந்த பக்கம் இங்கே தான் த்ரிஷா இருக்காங்கன்னு போயிட்டே இருப்பான் இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் அது உண்மையாகவே இருந்திருக்கும் ஏன் நாங்கள் மாத்தி சொல்லணும் அவசியம் என்ன இருக்குது நாம ஒரு தவறு செஞ்சுட்டோம் அது திரும்ப சரி பண்ணுவோங்கிறது தானே அதை நாங்கள் தானே சொல்கிறோம் வேறு யாரும் சொல்லல இவங்க சொன்னது தப்பு திரிஷா அங்கே வீடே வாங்கலைன்னு வேறு யாராவது சொல்லியிருந்தால் நியாயம் நீ என்னை திட்டுறதுல நியாயம் இருக்கு நானே தான் சொல்கிறேன் இல்லைப்பா அது இல்லையா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அது யார் சொல்றதுன்னா திரிஷாவுனுடைய க்ளோஸ் சர்க்கிள் நமக்கு சொல்கிறாங்க சார் இன்றைக்கி நீங்கள் ஒரு தகவல் சொன்னீங்க அது இல்லை சார் அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிங்க சார்னு சொல்கிறாங்க இதில் என்ன வந்துச்சு அதுதான் நமக்கு புரிய மாட்டேங்குது இது வந்து நம்ம அதை ரொம்ப பேச வைக்கிறாங்க கஸ்டமர் இல்ல பத்திரிகை இந்த மாதிரி மறுப்பு செய்திகள் நிறைய தரு நிறைய வரும் நிறைய வரும் அது நான் பார்த்துட்டு வாராவாரம் வரும் தெரியும் அது தெரியும் இப்போ நான் எனக்கு என்னன்னா நான் இது ஒரு அதுவாக தான் சொல்றேன் கரெக்டாக எஸ்கே கூட க்ளோஸா இருக்கிற யோகி பாபுவும் சரி அதே மாதிரி சூரியன் சரி திடீர்னு இப்படி பேசுறாங்க அப்படின்றப்போ நீங்க எஸ்கே பத்தி நிறைய உண்மைகள்லாம் சொல்லியிருக்கீங்க இதில் அவர் இருப்பார் நீங்க சந்தேகப்படுறீங்க இல்லை இல்லை அப்படி இல்லை நான் அதெல்லாம் ஏன்னா சூழ்நிலைகள் அப்படி அமைஞ்சிருக்கு அவ்வளவுதானே தவிர அவர் இதில் இருந்து ரோல் பண்றாருங்கறதெல்லாம் நான் அதை நம்பவே இல்லை அதுக்கு அவசியமும் இல்லை அவருக்கு அப்படி வந்து எங்களை ஹேண்டில் பண்ணணும் அவர் நினைச்சாருனா இவங்கள வச்சு ஹேண்டில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அவரு அவரே ஒரு அறிக்கையை கொடுக்கலாம் இந்த மாதிரி அந்த சேனல்ல வர்றது எல்லாமே தவறு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிடலாமே அதுக்கு எதுக்கு சூரிய துணையும் யோகி பாபு துணையும் வச்சுக்கணும் அது அவசியம் இல்லை அது இவங்க இவங்களுக்கு நாம ஒரு விஷயம் சொல்றோம் பிடிக்கல ரியாக்ட் பண்றாங்க அவ்வளவுதான் இதுல அவரே எது கேட்கறீங்க ஏன்னா பிஸ்னி சார் கூட எஸ்கே அவரை பத்தி ஒரு ஸ்டார் ஹோட்டல் நடந்த விஷயத்த சொன்னாரு இப்போ அந்த வீடியோ எடுக்க சொல்லி ஒரு பக்கம் ஃபோர்ஸா பண்ணிட்டு இருக்காங்கன்றதெல்லாம் போயிட்டு இருக்கு அப்படி இருக்கும்போது ஒரு கோபம் இருக்குன்றது அது நான் தான் இல்ல அது தனிப்பட்ட முறையில அவருக்கும் இவருக்கும் கோபம் இருக்கலாம் அது தனிப்பட்ட முறையில நடக்குது அதுல வந்து யோகி பாபுவையும் இவரையும் கிளப் பண்ண வேண்டிய ஆசியா அது தண்ணி இது தனி சரி ஓகே இப்ப ஃபைனலாக வந்து நான் கேட்குறது இதுதான் இந்த ப்ரொடியூசர்கள் எல்லாமே உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க ச தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க இது ஏன் ப்ரொடியூசர் சங்கத்தில் வந்து கேட்கல யோகி பாபு கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்கள் இவ்வளோ உங்களை சுற்றி இருக்குது இதை ஒழுங்காக பண்ணி கொடுங்க அப்படிங்கிறதே ஸ்ட்ராங்காக சொல்ல மாட்டேன்றாங்க அதாவது தயாரிப்பாளர் சங்கத்திலே ஒரு ரெண்டு மூணு பேர் யோகி பாபு வச்சு படம் பண்ணிட்டு இருக்காங்க அது இல்லை ஓகே ஆனால் அவங்களே கூப்பிட்டு ரெண்டு போட்டுக்கோன்னு சமீபத்தில் அவரை கூப்பிட்டு மிரட்டாங்க ஓகே ஆக்சுவலாக நிறைய கம்ப்ளைண்ட்டு போயிட்டே இருக்குது அதாவது ஒரு ப்ரொடியூசருக்கு நீங்கள் டேட்டு கொடுத்தீங்கன்னா ஒரு ஏழு நாள் டேட்டு கொடுக்குறீங்கன்னு வைங்க இந்த ஏழு நாள் எப்போ கொடுப்பீங்க ஒரு மாதம் ஒரு மூணு நாள் அப்புறம் ஒரு நாலு நாள் இப்படி தானே கொடுப்பீங்க ஏழு நாளும் ஏழு மாதத்தில் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு நாள் அப்படி கொடுத்தா அந்த ப்ரொடியூசர் என்ன ஆவார் வட்டி எப்படி கட்டுவார் ஆஃபீஸை எப்படி ரன் பண்ணுவார் ஒன்றும் இல்லை இப்போ அடுத்த வாரம் டேட்டு தரான மொத்தமாக சம்பளத்தை வாங்கிட வேண்டியது மொத்தமாக சம்பளத்தை வாங்கிட்டு ஒரு வருஷம் கழித்து டேட்டு கொடுக்க வேண்டியது ரெண்டு வருஷம் கழித்து டேட்டு கொடுக்க வேண்டியது அந்த ப்ரொடியூசர் என்ன ஆவார் தற்கொலை பண்ணிக்க போன ப்ரொடியூசர்லாம் இங்கே இருக்காங்க அப்படியா ஆமாம் பல பேர் ஃபோன் பண்றாங்க சார் கரெக்டாக பேசுறீங்க சார் சூப்பர் சார் விடாதீங்க சார்னு நிறைய தயாரிப்பாளர்கள் ஃபோன் பண்றாங்க அவ்வளோ விஷயங்கள் இருக்கு யோகிபாபு பத்தி பேசணும்னா இவ்வளவு கண்டென்ட் இருக்கு நம்ம வந்து சரி ரைட்டு இன்னைக்கு நம்ம நம்முடைய ஃபாலோயர்ஸு நம்மளை விரும்புகிறவங்க நம்ம மீது மரியாதையை வச்சிருக்கிறவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க சார் வேண்டாம் சார் விட்டுருங்க அப்படிங்கிறாங்க அதை மதித்து நம்ம விடுறோம் அவ்வளோதான் இதுல வேற ஒன்றும் கிடையாது இல்லைன்னா இது தினமும் ஒன்றும் ஒரு கூட நம்மளால் பேச முடியும் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது அவர் எதனால அப்படி மாறினா நீங்க நினைக்கிறீங்க சார் பணம் தானே சார் நீங்க ஒரு நாளைக்கு அப்படியே கோடிக்கணக்கில் நீங்க சம்பாரிச்சிங்கன்னு வீங்களேன் உங்களுடைய இதை மாறிடும்ல இதே யோகி பாபு நான் பல முறை பாராட்டியிருக்கேன் அவர் நடித்து ஓரளவுக்கு பிரபலமான பிறகு சாதாரண நடிகர் கூட கார்ல ஏறி ஜம்முன்னு கண்ணாடி எல்லாம் ஏற்றி விட்டு யாரையும் பார்க்காம போவாங்க ஆனா அவர் பைக்ல போவார் நான் பல முறை இங்க கேட்க சாலையில் பார்த்துருக்கேன் அவர் வாட்ட கிளம்பி பைக்ல போவாரு நண்பர்களோட நிப்பாரு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் எப்படி வந்து ஒரு மனுஷனால இப்படி இருக்க முடியுது ஆமா அதே மாதிரி இந்த முனிஷ்காந்த் சூப்பரான மனுஷன் இவ்வளோ வளர்ந்துட்டார்ல அவரு சாதாரணமா டீ இடையில் டீ குடிச்சிட்டு ஒரு நாலு பேர்கிட்ட பேசுவார் கையில சாப்பிடுவாரு அவர் சென்னைக்கு வந்தப்போ எப்படி இருந்தாரோ அப்படி தான் இன்னைக்கு வரகிருக்காரு அந்த மாதிரி சில பேர் ரொம்ப அபூர்வம் அப்படி நான் யோகி பாபு வைந்திருக்கேன் நான் வீடியோவில் பேச்சிருக்கேன் வலைப்பேச்சிலே ஏங்க பல பேர் வந்தாப்பிட்றான் பாருங்கள் யோகி பாபு இவ்வளோ கிட்டலாம் கொடுத்துட்டு அவங்க பாட்ட பைக்கில் போயிட்டுருக்காருங்க அப்படின்லாம் நான் சொல்லியிருக்கேன் டைரெக்ட் ராமு சொல்லியிருக்கேன் ராமு வந்து பைக்கில் சுற்றிட்டு இருப்பார் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அவர் பாட்டை டீ கடையில் நின்று டீயை குடிச்சிட்டு இருப்பாரு மக்களை விட்டு எவன் விலகி போகிறானோ அவனால் ஒரு நல்ல படத்தை கொடுக்கவே முடியாதுங்க அன்றாடம் நீங்கள் மக்களை பார்த்துட்டே இருக்கணும் நீங்க என்ன எம்ஜிஆரா நீங்க வந்து இன்னும் லட்சம் பேர் கூடறது கிடையாது இல்ல அப்போ நீங்க அது எப்போ உங்களை கூட்டம் கூடி டிஸ்டர்ப் பண்ணுதோ அது வரைக்கும் நீங்க மக்களோட மக்களா இருக்கலாம் தப்பே கிடையாது ஆனா யோகி போகலாம் அப்படி பல முறை பாராட்டினவேன் ஆனா திடீர்னு உங்களுக்கு எங்கேருந்து சிறகு முளைச்சது இருந்து கிரீட வந்ததுன்னு தெரியல ஏன்னா எவ்வளவு இவ்வளவு ஓய்டா நான் உங்களுக்கு கேட்கிற கேள்வி என்ன தெரியுங்களா நான் நிறைய சேனல்ஸ்ல பாத்துட்டு வரேன் இப்போ தொடர்ந்து உங்களுக்கு எதிரான வீடியோக்கள் ஏகப்பட்டதை நான் பாக்குறேன் இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது நிறைய சேனல்ஸ்கள வந்துகிட்டே இருக்கு இப்போ தினமும் வந்துட்டு இருப்போம் நான் பேசுகிற பேசுற கூட நிறைய இடங்களில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு என்ன தெரியுமா பல சேனல்கள்லேருந்து இருந்து வீடியோ பேசுறதுக்கு கூப்பிட்றாங்க நமக்கு நேரம் கிடையாது இன்னொன்னு நம்ம குடும்ப வேலையை பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை நமக்கு இதுல வந்து நமக்கு இணக்கமான ஒரு அஞ்சாறு பேரை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன் அவ்வளவுதான் இதை தாண்டி நம்மளால் பண்ண முடியாத நேரம் கிடையாது இப்போ நம்ம யோகி பாபு இருந்தா பத்து இடத்துல அட்வான்ஸ் வாங்கி போட்டு நாலு வருஷம் கேசி போயிட்டு தாங்கன்னு சொல்லிட்டு போயிடலாம் அப்படி கிடையாது நம்ம ஒரு ஒரு க்ளோஸ் சர்க்கிள் ஒரு நாளைக்கு காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் வலைப்பச்சு மத்தியானத்துலேருந்து ஒரு சேனலோ அல்லது ஒரு ரெண்டு சேனலோ போய்ட்டு அவ்வளோதான் அதுக்கு மேலே நீங்கள் டம்பாக மண்டையில் அடைக்கவே முடியாது அது தேவையில்லாத ஒரு எரிச்சலாம் அப்புறம் நம்ம சொந்த வேலையை கூட நம்மளால் பார்க்க முடியாது ஸோ இதனால் பல சேனல்களை நான் வரலன்னு சொல்லிடுறது யாரெல்லாம் நான் வரலைன்னு சொன்னால் அந்த சேனல்காரர்கள் எல்லாருமே ஒரு கூட்டமாக சேர்ந்து இது தாண்டா டைம் நம்ம சேனலுக்கு வராமல் விட்டால்ல யாரெல்லாம் திட்டுறிங்களா வாங்கன்னு வரிசை கட்டி அடிக்கிறாங்க இது ஒன்றும் பிரச்சனை இல்லை நமக்கு இன்னொன்று இவங்க எல்லாருமே நம்முடைய பிஆர்ஓக்கள் நம்ம சம்பளம் கொடுக்காத பிஆர்ஓக்கள் வலைப்பேச்சுங்கிறது ஒரு சின்ன கொசு முட்டை தான் நீங்கள் இந்த யூடியூப் உலகத்தை கம்பேர் பண்ணிங்கன்னா அது வந்து ஒரு கொசு முட்டை தான் ஆனால் அதை வந்து கோழி முட்டை அளவுக்கு இவங்க பெரிய பெருசாக்குறையே நல்லது தானே இப்போ வலைப்பேச்சுங்கிறது தெரியாத இடத்துக்கெல்லாம் கொண்டு போகிறேன் இப்போ தமிழ் போக்கீசம்கிற ஒரு சேனலில் நம்மளை பற்றி பேசும்பொழுது அது இது வரைக்கும் தெரியாத கமெண்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சேனல் இருக்கான்னு கேட்டிருக்கிறேன் ஸோ அளவுக்கு தெரியாதவங்களாம் உள்ளே வர ஏறாதுன்ட்டு ஒரு வகையில் இவங்க நம்ம பீரவர்கள் தான் தொடர்ந்து இவங்க செய்யட்டும் நமக்கு நல்லது தான் நல்லது தான் செய்கிறாங்க செய்யட்டும் பப்ளிசிட்டி பப்ளிசிட்டி தான்